வல்லரக்கன்
வாழ்க வாழ் ஒழிக.
வாழ்க வாழ்க.
இந்த நாட்டை மகுடாபிஷேகம் செய்து வைத்தாள்.
ஆமை அன்றிலிருந்து நாட்டை எப்படி ஆண்டு வருகின்றான்?
அவன் அரசு புரிந்தும் வாரான் பாதாள லோகம் பாதாள வரிசை நடத்தி வாரானே.
ஆமா, அரசு புரிந்துமே வாரான் பாதாள லோகம், பாதாள லோகம் அருசை நடத்தி வாரான்.
ஆமா, காலால் கனிபலிகள் மேலால் நீரிரு படை கோலாகலகம் மனம் மண்பலிகள் பிடை சூழ ஆலயங்கள் அத்தனைக்கும் ஒரு கால பூஜை செய்து
ஏ ஆலயங்கள் அத்தனைக்கும் அருகால பூஜை செய்தார்.
அறமென்று சொல்லுகின்ற தர்மம் மிக பூரண.
அரசு புரிந்துமே வாரான் பாதாள லோகம், பாதாள லோகம் வரிசை நடத்தி வாரான்.
ஆமா, வாரியரும் கடல் சோழ் வையகத்தை வல்லரக்கனுக்கு மகுடாபிஷேகம் செய்து வைத்தார்கள்.
அன்று முதல் அரக்கன் ஆட்டை எப்படி ஆண்டு வருகின்றார்?
சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறான்.
அந்த நேரம்
நாட்கள் கடந்து செல்லுகிறது. பழக பழகும் பாலும் புளிக்கும் என்பார்களே, அரக்கனுடைய ஆட்சி கொடுங்கோல் ஆட்சியாகவே மாறுகிறது.
ஆமா, ஐயோ,
கொடுங்கோல் ஆட்சியின் காரணமாகவே பன்னிரண்டு ஆண்டு காலம் மாறி என்று சொல்லக்கூடிய மழை பொழியவில்லை.
பனிரெண்டு வருஷம் மழை செல்வ இல்லைன்னு சொன்ன அந்த நாடு எப்படி இருந்திருக்கும்?
நாட்டில பஞ்சம் பிடிக்குது.
எப்படிப்பட்ட பஞ்சம்?
எப்படிப்பட்ட பஞ்சம் பாருங்கள்.
எப்படியா?
நாளி உருண்ட பஞ்சம், நாளி உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்,
நாளே உருண்ட பஞ்சம், நாளே உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்.
மரங்கள் உருண்ட பஞ்சம், மண்மனையை தோற்ற பஞ்சம். தாலியை கொடுத்தாலும் தாலியை கொடுத்தாலும் தவிடு கூட கிடையா பஞ்சம்.
தாலியை கொடுத்தாலும் தாலியை கொடுத்தாலும் அவனு கூட கிடையா பஞ்சம்.
நாளை உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்,
மறைக்கால் உருண்ட பஞ்சம், மண் மனைகள் எல்லாம் இழந்த பஞ்சம்.
ஆளாக்கி உருண்ட பஞ்சம், அகில உலகங்களை தோற்ற பஞ்சம்.
ஆமா
ஐயோ, தாலி தாலியை கலத்தி கொடுத்தா கூட தவிடு கூட கிடையாது பஞ்சம்.
அப்படி பஞ்சத்தின் காரணமாக இல்லையா, தாலிக்கு கூட தமிழ் இல்லை,
ஆமா
விளைச்சல்னா தவிடு கிடைக்குமா, உமி கிடைக்குமா?
கிடைக்காது இல்ல.
பெரிய பஞ்சம்.
பஞ்சத்தின் காரணமாகவே நாட்டிலே கஜானா காலியாகிறது.
ஐயோ,
பார்த்தான் மன்னன், காலியான கஜானாக்களை மீண்டும் நிரப்ப வேண்டுமானால் நாட்டு மக்கள் பேரில் வரியை போட வேண்டும்.
ஆமா,
ஆமா.
அப்படி என்று நாட்டு மக்கள் பேரில் எப்படி வரியை போடுகிறார்?
எப்படி எப்படி
ஆட்டு வரி, மாட்டு வரி, அநியாய வரிகள் வைத்தான். வீட்டு வரி, வேலை வரி, விதவிதமான வரிகள் வைத்தான். அவன் ஆலயத்தை கதவடைத்தாலே அவன் நீயரை உணவு கொண்டாலே
ஆலயத்தை
கதவடைத்தான்.
கதவடைத்தானே.
மந்திரியாரை உணவு.
அரக்கனுடைய ஆட்சியிலே ஆடு வளர்த்தா ஆட்டுக்கு வரி, கோழி வளர்த்தா
மாடு வளர்த்தா மாட்டுக்கு வரி, கோழிக்கு வரி,
வரி வரி,
கோழி போடக்கூடிய முட்டைக்கு
குஞ்சு பொரிச்சா அதுக்கு வரி, குஞ்சுக்கு வரி.
இல்லையா? வரிக்கு மேல் வரியை போட கட்ட முடியாதவனை ஐம்பத்தி ஐந்து தேசத்து ராஜாக்களும் நினைக்கிறார்கள்.
கோழி குஞ்சுக்கு வரி.
என்ன நினைக்கிறாங்க?
இப்பேற்பட்ட கொடுங்கோல் மன்னனின் குடை நிழலில் வாழ்வதை விட கடும்புலி வாழும் கானகத்திலே சென்று உயிரை மாய்த்து விடுவது மேல்.
இது கோழைத்தனம்.
என்ன
என்னப்பா?
அரக்கனோ தன்னும் தனிமையே இருக்கின்றான்.
ஆமா,
உண்மைதான்?
நாமளோ ஐம்பத்தி ஐந்து தேச சிற்றரசர்கள் இருக்கின்றோம்.
ஆமையா.
அவன் மீது படையெடுத்து செல்ல வேண்டும்.
ஆஹா, இல்லையே அப்படி
வெற்றி கண்டால் நாட்டை ஆளலாம், காட்டிற்கே சென்று விடலாம்.
புறப்படுங்கள்.
ரதம் கஜம் துலகம் வதாதி எனும் நால்வகை படைகளோடு அரக்கனுடைய கோட்டை சென்று அப்படி முற்றுகையிட்டார்கள். குதிரைகளின் குளம்படி ஓசையை காது கேட்டான் மன்னன். மந்திரியை பார்த்து சொன்னான், மந்திரியாரி, கோட்டைக்கு வெளியே குதிரைகளின் குளம்படி ஓசை கேட்கின்றது.
இதோ சென்று பார்த்து வருகிறேன் மன்னவா.
வழியே வந்து பார்த்தால்
மந்திரியானவன் ஓடோடி வந்து பார்த்தான்.
அப்படி சுற்றி படைகள் சூழ்ந்திருப்பதை கண்டான்.
அங்கே
ஐயோ, என்னப்பா
மன்னர் மன்னா, தங்களை தேடி வேற்றுடை நாட்டு மன்னர்கள் அத்தனை பேர்களும் படையெடுத்து வந்திருக்கிறார்கள்.
படையெடுத்து வந்திருக்கிறார்களா? ஐயோ, இந்த நேரம் பார்த்து படையெடுத்து வந்திருக்கிறார்களே.
மாட மாளிகை மேல் நின்று ஏறிட்டு பார்த்தான்.
ஆமாம்.
படைகள் சூழ்ந்து வந்திருப்பதை கண்டான்.
ஆம் ஆண்டவா,
அந்தோ பகவானே, படைக்கெஞ்சார் தம்பி துணைக்கெஞ்சார் தோழன் என்று சொல்வார்களே,
அண்ணன் இல்லையே, தம்பி இல்லையே.
ஆனால் எனக்கு அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிப்பார் ஒருவர் இல்லை, உற்றார் இல்லை பெற்றார் இல்லை, உறமுறை ஒருவர் இல்லை, உதவி படை போவதற்கு உதவி படை போவதற்கு ஒருவரையும் காணவில்லை.
உதவி படை போவதற்கு, உதவி படை போவதற்கு ஐயோ ஒருவரையும் காணோம்.
அந்தோ பகவானே, படைக்கின்றார் தம்பி துணைக்கின்றார் தோழன் என்று சொல்லுவார்களே, ஆனால் எனக்கு அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிப்பார் ஒருவரும் இல்லையே.
யார் இல்லை, பெற்றார் இல்லை, உறவுரை யார் யாரும் இல்லை.
செம்மையாக இந்த பாவி நாட்டை ராஜ்ய பரிபாலனம் செய்து வரக்கூடிய நேரத்தில் என் தாயாரே தொழுதேன் இல்லை, அன்னையரை போற்றவில்லை, கோயில் குளம் வைத்தேன் இல்லை, கோயில் குளம் வைத்தேன் இல்லை, பாவி கும்பிட்டு பணிந்தேன் இல்லை.
சுவாமி ஆண்டவா, இந்த உலகத்திலே என் தாயாரை தொழுதேனா, தந்தையரை போற்றினேனா,
இல்லையே.
யாருக்கும் எந்தவித நல்லதும் செய்யவில்லையே இறைவா,
கோயில் குளம் வைத்து பாவி யாரையிலும் கும்பிட செய்தேனா, எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்யவில்லை என்று அங்கும் இங்குமாக ஓடுகிறார்.
அப்படி செய்யவில்லையே. ஓடுகிறான் ஓடுகிறான்.
ஒரு ரகசிய சுரங்கப்பாதையை கண்ணிலே கண்டாராம்.
அது என்னையா ரகசிய சுரங்க பாதை?
அந்த காலத்துல எல்லாம்
ஆ
ஆமாம்.
அதாவது வேற்று நாட்டு மன்னர்கள் படையெடுத்து வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களோடு எதிர்க்க முடியாத ஒரு அவல நிலை வரக்கூடிய நேரம்,
சொன்னால் அந்த நேரத்திலே
நேரம்.
அங்கே சுரங்கப்பாதை அமைத்திருப்பார்கள்.
ஆமா
அந்த சுரங்கப்பாதை வழியா தப்பி ஓடி எப்படியாவது மன்னர் மட்டும் தப்பிச்சு போயிடுவாராம்.
ஓடி ஓடி ஓடி.
ஆமா.
ஆமையா, இந்த சுரங்க பாதை வச்சிருக்க விஷயம்
இது கட்டுன பொண்டாட்டி கூட தெரியாது.
தெரிஞ்ச என்னாகும்?
அவளுக்கு தெரிஞ்சாதான் தினத்தந்தி பேப்பர்ல போடுறதும் சரிதான்.
ஆமா,
அவளுக்கு கிட்ட ஒரு
பாதையை காட்டி கொடுத்தா அவ அந்த வழியா புறப்பட்டு எங்க போறாங்க?
ஓடிடுவா.
பொண்டாட்டின்னு சொல்லும் போது என்ன அவசரமா அவசரமா நிக்கானுவ.
ஆமா, ஆனா சரி, நம்ம செய்யக்கூடிய சேட்டையும் அப்படிதான் இருக்கு.
ஆமா, வந்துட்டா வழிய
அங்கேயும் ஓரளவு
எப்பா இப்படிதான் நாங்க போட்டு வாங்குது.
அங்கேயும் ஓரளவு வாயெல்லாம் அடக்கிட்டு இருக்கணும்ல.
நம்ம பொண்டாட்டி மாறுவளும் பிராயத்துல அப்படிதான்.
பொண்டாட்டி மாறுனா
ஆனா இப்போ ஏன் பொண்டாட்டி
பொண்டாட்டி மார்கள்னா அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு.
அது தெரியாம சொல்லிட்டோம்னே.
அப்படியா?
ஆமா, அதனால இப்போ அவளுக்கு கழிய மாட்டாங்க, ஒன்றும் பேசியதும் அவளை வா வழங்காது.
சரி,
ஏதாவது வேணும்னா நம்ம தான் ஏன் அப்படி இருக்கா சரி,
நம்ம தட்டு தட்டம் அப்படித்தானே இருக்கும், லேசா தட்டு மாதிரியே இருக்கு.
ஏன்னா அதுவும் இல்லைன்னா நம்ம உயிரே போயிடும்.
ஆமா, அதான் உண்மை.
அப்படி ஒரு கதை இருக்குல்ல ஐயா.
கடைசி நேரத்துல எப்படியாவது அங்க போய் சரண்டர் ஆயிடுவானா?
கடைசி நேரம் இல்லை, அவங்கவங்கெல்லாம் ஒரு விஷயங்கள் செய்திருக்க நினைச்சு பார்த்தா நம்மெல்லாம் ஏமாத்துறோம்.
ஆமா. ஆனால் இப்படியாகவே காகம் கூட கண்டறியாத கள்ளப்படையின் வனத்திலே வருகிறான் அந்த சுரங்கப்பாதை வழியாக.
ஆமையா, என்னாச்சு? கள்ளப்படை வனத்திலே வந்தவன்
ஒரு வாரம் சமயம் கிடைத்தோ, இனிமே நம்மை எதிர்த்த ராஜாக்களின் பலத்தை கொண்டு செய்ய வேண்டும்.
வந்தவன்
ஒரு கை பார்த்து விடலாம்.
காட்டுல வந்துட்டு ஒரு கை பார்த்து என்ன பண்ண போறான்?
தன்னந்தனியா வந்து நின்று கையை தூக்குறான்.
ஆமா இல்லையா?
இனி எதிராளி வந்தா பார்த்துக்கிடலான்னு.
இந்த உலகத்திலே பெரியது எது என்பதை நாமல் கண்டுபிடிக்கணும்.
உலகத்திலே பெரியது என்னய்யா?
தெற்கே இருக்கின்ற கடலும் பாழா போன இந்த குடலும் ஐயா பெரிது.
இந்த கடல் என்ன விஷயத்துல பெரியது?
எவ்வளவோ மழை பொழிகிறது.
ஆமா
அந்த மழை வெள்ளங்கள் எல்லாம் ஆறு வழியாக குளங்களில் நிரம்பி குளத்திலிருந்து ஓடை வழியாக கடல்ல போய் சேருது.
ஆமா,
அந்த கடல் என்றாவது வேண்டாம் என்று வெறுத்திருக்கிறதா?
கடல் உள்வாங்கிக்கிட்டே
அதுபோலதான் இந்த குடல்.
குடல்ல என்ன போடுதிய?
காலையில இருந்து நாம ராத்திரி ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அப்புறமும் சாப்பிட்ட ஆட்களும் இருக்கும்.
ஆமா
எவ்வளவு போட்டாலும் சரி இந்த குடல் வேண்டான்னு சொல்லுதா?
சரி, என்னத்தை போட்டாலும் சில நேரங்கள்ல வரட்டு கௌரவத்துல வேண்டான்னு சொல்லிடுவான்.
இன்னும் ஒரு மணிக்கு போன ஒரு
ஆமா,
வேண்டான்னு சொல்லுறத ஒளிச்சிருந்து போய் திங்கான் போய் நம்ம ஆளு.
இருக்குல்ல.
பசி தாங்க முடியலன்னா என்ன பண்ண முடியும்?
அதனால என் அறிவுக்கு எட்டியவரை, நம்ம அறிவுக்கு எட்டியவரை கடல் குடல் தான் பெரியது.
ஆமா.
இந்த உலகத்திலே பெரிது என்ன தெரியுமா?
என்ன
பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான் முகன் படைப்பு, நான் முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோ, கரியமாலோ அலைகடல் தீண்டோன், அலைகடலோ குறுமுனி கையில் ஒடுக்கும், குறுமுனியோ கும்பகலசத்தில் பிறந்தோன், கும்பகலசமோ புவி.
அப்படி.